இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Gmail account வந்து எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது புதுசாக. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ படிக்கக்கூடிய 12th பசங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மெயில் ஐடி வந்து ஓப்பன் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஃபுல் கைடன்ஸ் வந்து இப்போ நான் கொடுக்க போகிறேன். இதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ அதில் வந்து க்ரியேட் அக்கௌண்ட் ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து my personal யூஸ்னு வந்திருக்கும், for my child, for work or my பிஸ்னஸ்னு வந்திருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ பர்சனல் யூஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். So for my personal use அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுடைய ஃபஸ்ட் நேம் கேட்கும். ஃபஸ்ட் நேம் என்னவோ அந்த ஃபஸ்ட் நேம் போட்டுக்கோங்க. அதாவது உங்கள் பெயர், உங்கள் ஃபுல் பெயர் போட்டுக்கோங்க. சர்நேம் வந்து ஆப்ஷன் தான். ஸோ வேணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா உங்கள் ஃபஸ்ட் நேம் மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்தோடனே பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய ஜெண்டர் கேட்கும். ஸோ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை வந்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு டே, செகண்ட் வந்து மந்த்து, லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இயர். நீங்கள் எப்போ பிறந்தீங்களோ அந்த இயர் போட்டுக்கணும். ஸோ ஜெண்டர் வந்து மேல்னா மேல், ஃபீமேல்னா ஃபீமேல். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். ஸோ கிளிக் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்களா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மெயில் ஐடி வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. உங்களுக்கு இது ஈஸியாக இருந்துச்சுன்னா இது எடுத்துக்கோங்கன்னு கேட்கும். சப்போஸ் உங்களுக்கு அது ஈஸியாக இருக்குது, உங்கள் மைண்டில் ஈஸியாக வச்சுக்க முடியும்னா நீங்கள் வந்து அவங்க கொடுக்கறதுலே ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு கொஞ்சம் ஓனாக வேணும்னா நீங்கள் create your own email address அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த மாதிரி கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவைலபிலிட்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கான மெயில் ஐடி வந்து கிடைக்கும். ஸோ இந்த க்ரியேட் your ஓனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாச்சும் நம்ம பேர் போட்டு யூனிக்காக ஏதாச்சும் போடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக போடுறோம்னா அதேமாதிரி நிறைய பேர் க்ரியேட் பண்ணியிருந்தாங்கன்னா சேமஸ் அதே மாதிரி வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் யூனிக்காக போடணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு அதோட உங்களுக்கான மெயில் ஐடி வந்து ஓனாக வந்து நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ நான் எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்தமாதிரி போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து அவைலபிலிட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணுற ஆப்ஷனுக்கு வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களை வேறு சாய்ஸ் பண்ண சொல்லும். ஓகேவா, நீங்கள் வேறு ஏதாச்சும் டைப் பண்ணி கொடுக்கணும். அப்படியும் இல்லாத பட்சத்தில் ஓகே நான் டிஃபால்ட்டாக அவங்க ரெஃபர் பண்ணுறதே வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் அவங்க ரெஃபர் பண்ணுறதே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மெயில் ஐடி ஓனாக நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்க, அப்படி இல்லைன்னா அவங்க ரெஃபர் பண்ணுறதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ண சொல்லும். ஸோ நீங்கள் ஸ்ட்ராங் பாஸ்வேர்டாக போடணும் முடிஞ்ச வரைக்கும். நான் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி பாஸ்வேர்டு போடணும் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கேப்பு, ஒரு 2 ஸ்மால் லெட்ரு 3 ஸ்மால் லெட்ரு வர மாதிரி ஒரு ஸ்பெஷல் சாப்டர் யூஸ் பண்ணி அப்புறம் நியூமரிக் வர மாதிரி போடுங்க. ஸோ இந்த மாதிரி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாஸ்வேர்டு வந்து வேறு யாராலையும் வந்து ஈஸியாக கெஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி பாஸ்வேர்டு போடுங்க. நீங்கள் mobile number, date of birth இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரோபோட் இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் போட சொல்லும். ஸோ உங்கள் கிட்ட இருக்கிற ஒரு மொபைல் நம்பரை போட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். 6 டிஜிட்டில் வந்து ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வரும். நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா போட வேண்டியிருக்கும். ஜி ஆல்ரெடி வந்துடும். ஸோ நீங்கள் அந்த வெரிஃபிகேஷன் கோடு அந்த 6 டிஜிட் நியூமெரிக் நம்பர் மட்டும் நீங்கள் டைப் பண்ணால் போதும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் கொடுக்குறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட் ரெக்கவரி email னு கேட்கும். இந்த ரெக்கவரி email என்ன பர்பஸ்க்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா மேபி சில நேரம் நம்ம பாஸ்வேர்டை மறந்துடுவோம், இல்லை ஏதாச்சும் ஒரு நேரத்தில் அன்யூஸ்வலாக ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி நடக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மெயிலை வந்து நம்ம ரெக்கவர் பண்ணுறதுக்காக அனதர் இன்னொரு மெயில் ஐடியை போட்டு வச்சுருந்தோம்னா இது மூலமாக வந்து நம்ம ஐடியா வந்து ஈஸியாக ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய பேரண்ட்ஸோட email ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுக்கணும். சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் கொடுத்துடலாம். பட் ஃப்யூச்சரில் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ரெக்கவரி email கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சேஃபாக நீங்கள் யூஸ் பண்ண முடியும். மேபி நீங்கள் உங்கள் பாஸ்வேர்டை மறந்தாலோ இல்லை வேறு எங்கேயாச்சும் வேறு ஏதாச்சும் டிவைஸில் லாகின் ஆயிருக்கு, நம்ம லாக் அவுட் பண்ணி இதில் யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ரெக்கவரி மெயில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஓடிபி பேஸ் இந்த மாதிரி விஷயத்தை வச்சு நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்க முடியும். உங்களுடைய மெயில் வந்து பார்த்திங்கன்னா யாரும் மிஸ்யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெக்கவரி மெயில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போதைக்கு நான் ஸ்கிப் கொடுக்குறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர். ஸோ இந்த ஃபோன் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன பர்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு செக்யூரிட்டி ரீசன் தான். மேபி உங்களுடைய அதே தான் நான் அப்போதே சொன்னேன் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி தான் ஏதாச்சும் உங்களுடைய பாஸ்வேர்டு மறந்துட்டீங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் நம்பருக்கான ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி வச்சு நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டை ரெக்கவர் பண்ணிக்க முடியும். சேம் அதே ப்ராசஸ் தான் இது. இது உங்கள் அக்கௌண்ட்டை வந்து இன்னும் ஒரு ரெண்டாவது ஸ்டெப் ஒரு செக்யூரிட்டியை வந்து கொடுக்கும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் ஆட் பண்ண சொல்லுவோம். ஸோ அதை ஆட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி வந்து ரெடி ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கணும். இதுதான் உங்கள் மெயில் ஐடி. ஸோ நீங்கள் இந்த மெயில் ஐடியை வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கலாம். கரெக்டாக இருக்கா நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு ரிவ்யூ பண்ணுறீங்க. ஓகேவா? ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறீங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய privacy terms and conditions so இதெல்லாமே வரும். ஸோ எல்லாமே நீங்கள் அக்ரி கொடுக்கணும். ஸோ அவ்வளோதான் கைஸ். இப்போது உங்களுக்கான மெயில் ஐடி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ உங்கள் பேர் போட்டு எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சா? ஸோ இதை நீங்கள் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இது கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Gmail இருக்கும். ஸோ அந்த Gmailஐ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான லாகின் வரும். ஸோ உங்கள் மெயில் ஐடி நீங்கள் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிங்கன்னா உங்கள் மெயில் ஐடி வந்து ஓப்பன் ஆகிடும் கைஸ். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் மெயில் சென்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கெல்லாம் மெயில் ஐடி கொடுக்குறீங்களோ அவங்க சென்ட் பண்ணுறது உங்களுக்கு ரிசீவ் ஆகிக்கிடும். ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து இந்த மெயிலோட கம்யூனிகேஷன் வந்து கன்வே பண்ணிக்கலாம் கைஸ். ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து Gmail ID வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கான மெத்தட். ஸோ இதில் வந்து டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணி தரேன். நீங்கள் ஈஸியான ஸ்டெப்பில் வந்து ஒரு 5 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து Gmail ID வந்து க்ரியேட் பண்ண முடியும் கைஸ். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.